முனியாண்டியின் முதுகெலும்பாக இருப்பவள் முத்தம்மாள். வீட்டின் வறுமை ஜீவனின் வயிற்றுக்குத் தெரியாமல் பார்த்துக் கொள்வதும் அவள்தான். கிழிந்த ஆடைக்குள் நலிந்த உடலை தேற்றது வைத்திருந்த முத்தம்மாள் சாணக் கரைசலை வாசலில் தெளிக்கும் சத்தம் கேட்டு எழுந்தான் ஜீவன். டேய் ஜீவா, ராத்திரி திண்ணையில வச்ச சோத்த நாய் தின்னுட்டு தட்ட தெருவுல போட்டிருக்கு பாரு, உடம்பு ஏதும் சரியில்லையா, ஒரு மாதிரி இருக்கீங்கேயே என்று கூறியவாறு அருகில் வந்த முத்தம்மாளை பார்த்து, அதெல்லாம் ஒண்ணுமில்லம்மா, தூக்கம் வந்துடுச்சு, அதான், நீ போய் உன் வேலையை பாரு என்று கூறிவிட்டு வாசலில் பதமான வேப்பங்கிளையிலிருந்து ஓர் குச்சியை உடைத்துக் கொண்டு தன் நிலத்தை நோக்கி புறப்பட்டான் ஜீவன். தன் இளங்கன்றிற்காக இரவெல்லாம் பால் சுரந்து மடியில் சுமக்கும் சீமைப் பசுவைப் போல ஊற்றெடுத்த நீரால் நிறைந்திருந்த கிணற்றருகே வந்து நின்றான். தினமும் காலையில் ஜீவனைப் பிரதிபலிக்கும் அந்த கண்ணாடி இன்று அவன் சோகத்தையும் சேர்த்து காட்டியது. அந்தச் சோக முகத்தை கைகளால் கலைத்து கொஞ்சம் நீர் அள்ளி குடித்துவிட்டு கட்டியணைத்துக் குளித்தான். காற்றில் உடலைத் துவட்டிக் கொண்டே வீடு திரும்பியவன் முத்தம்மாளை பார்த்து, அம்மா, நான் மோகன் கூட மெட்ராஸுக்குப் போறேன், கடனை அடைச்சிட்டுதான் திரும்பி வருவேன் என்று கூறிவிட்டு மோகன் வீட்டை நோக்கி விரைந்தான். டேய், சாப்பிட்டு போடா என்று வாசலுக்கு ஓடி வந்தவள் வார்த்தைகளை அடக்கிக் கொண்டு கண்ணீரையே அவிழ்த்துவிட்டாள். தாயே, நீதான் துணை போகணும் என்று கூறிக்கொண்டே வாசல் வேப்ப மரத்தையும் அடிவான ஒளியையும் வணங்கினாள். வாகன நெரிசலில் சிறு விரிசல் இருப்பதை தெரிவிக்க கரும்புகை கசிந்து கொண்டிருந்தது. வேம்பூர் அரச மரத்து ஆக்சிஜன் நிறைந்திருந்த ஜீவனின் நுரையீரலில் மாநகர அரசு பேருந்தின் கார்பன் டை ஆக்சைடு குடிபுகுந்தது. பேருந்து நிலையத்தில் இறங்கியவுடன் மோகன், டேய் மோகன் என்று கூப்பிட்டவாறே அருகில் வந்தது ஓர் பழக்கமான குரல். எங்கோ தேக்கி வைத்திருந்த சிறு புன்னகையை எடுத்து தன் முகத்தில் பூசிக்கொண்டு, சுரேஷ் அண்ணா எப்படி இருக்கீங்க என்றான் ஜீவன். அடேய் முனியாண்டி மவனே, கடைசியா நீயும் மெட்ராஸுக்கு வந்துடியா என்றவாறு வேம்பூரின் வாசம் நுகர்ந்தான் சுரேஷ். பலமுறை ஊருக்கு திரும்பிவிடலாம் என்று முயன்றும் கடனை அடைத்துவிட்டு தான் திரும்ப வேண்டும் என்ற பிடிவாதம் ஜீவனை மெட்ராஸிலேயே இழுத்து பிடித்து வைத்திருந்தது. ஜீவன் அனுப்பும் பணமும் ஆயுர்வேத மருத்துவமும் முனியாண்டியின் படுக்கைக்கு ஓய்வளிக்கத் தொடங்கியது. ஓட்டைகளால் ஒழுகிக் கொண்டிருந்த ஓட்டு வீட்டின் வயதான கூரை கரைந்து கொண்டிருந்த கடனுக்கு குடையானது. அக்கா மகளின் வயது சீர்கெட்டு வந்து நின்றது. கடனை திருப்பிக் கொடுத்துவிட்டு விரைவில் ஊருக்கு திரும்பிவிடலாம் என்ற ஜீவனின் ஈராண்டு திட்டம் பத்தாண்டு திட்டமாக பரிணாமம் பெற்றது. இந்த பத்தாண்டுகளும் மெட்ராஸின் வாகன இரைச்சலின் நடுவிலும் ஜீவன் காதில் வேம்பூர் அரச மரத்துக் காக்கைகள் கரைந்து கொண்டிருந்தன. பனை மரத்து தூக்கணாங்குருவிகளின் கூடுகள் அவன் நினைவில் அயராமல் ஆடிக்கொண்டிருந்தன. நெகிழிக் குழாய் நீரில் குளிக்கும் போதும் அவன் நினைவில் ஊற்றெடுத்தது ஊர்கிணற்று நீரின் குளிர்ச்சி.